சூப்பர் சீனியர் அணியில இரும்பு குதிரை எடுத்து களம் காண்பதை தெரிக்கும் தோட்ட அணியை மற்ற யாசி அவர்களுக்கு உங்கள் அணியை களத்திற்குள்ளாக இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
நீங்க தான் பாய். ரைடா சைடா? சைடு.
குதிரை டாஸ் வின் பண்ணி சைடு எடுத்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் ரைடு தெரிக்கும் தோட்டால யாசிர் அண்ணன் டீம்ல இருந்து வருவாங்க. ஃபர்ஸ்ட் ரைடே வந்து எம்கே அணி. இந்த பாயிண்ட் பாருப்பா.
தலை மாப்பிள, சாரி புது மாப்பிள, பிடிக்க முடியாது உங்களை.
சுத்த விட்டுக்கிட்டு இருக்காரியா? அவர் மறைக்கிறேன். இந்த இப்ப பேர் வேண்டா, ஒரு நிமிஷம் பேர்
ஆகா
புடிச்சிட்டா.
ஆகா ஆகா ஒண்ணு ஒண்ணு ஆ ஆ இல்ல ஒளியில ஆக்ரோஷமா இறங்கியிருக்காரு அன்னைக்கு.
ஒளி மத்தியானம் நல்லா கவனிப்போம்.
ஒளி
வீட்டுல
ரைடு போக டக்கு டக்குன்னு. ஆ சித்திக்கு அது
சரி சரி
சூப்பர் வாங்க.
இதுக்குதான் வாயிலே வட சொல்லக்கூடாதுங்கிறது.
சுக்கரண்ண போங்கண்ணே. சுக்கரண்ண சுக்கரண்ண
சுக்கிரன் குயிசிங்க போடையா.
இதுக்கே இப்படி ஓரமா வழியுதே, தொடச்சுக்கோ.
அடுத்து ஏ யாசிரனே, உங்க மகா பாத்துக்கிட்டு இருக்கேன், புடிச்சிருங்க.
ஏ ஏ எந்தியா பறிக்கிறா உட்காந்தா சரி. ஐயோ ஐயோ ஏ சோறு.
அடுத்த மயிலண்ண
யாசிரனே மதுரனே, உங்க மகா நிக்குது வர, எங்க அத்தா பிடிக்க போறாருன்னு ஆர்வமா பாத்துட்டு இருக்கு. ஆ கபடி கபடி என்னைய புடி பார்ப்போம். ரியாசா புடிங்க, ஸ்டேரிங்க புடிச்ச மாதிரி புடிச்சிருங்க ஒரே புடிய அவரை.
மத்தியா விடாதீங்க, பிடிங்க. அழகு
கபடி.
இந்த ஒரு ஒளி தர
அங்க போட்டு
ஒளியே வரும்போது என்னமோ தூக்கு சட்டியில கொண்டு வந்தப்பா மாமியார் வீட்டுல கொடுத்தாங்கன்னு. ஆனா நல்லா விளையாடுறவங்கள நெஞ்சலுமா இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு யாரும் பிடிக்க பயப்படுறாங்க. இங்க பாரு, பிடிக்க ஒளியில பிடிக்கிற ஆளுக்கு சிறப்பு பரிசு. இங்க பாரு, ஜாவித்த
வாயா வாயா.
ஜாவித்த பிடிக்கிற ஆளுக்கு சிறப்பு பரிசு.
இது ஒரு பிளேயர் கோமாப்பட்டில் வர
ரியாஸ் அண்ணே ஆகா விட்டுறியா விட்டுறியா விட்டுறியா.
ஆ
போதும்.
யாரியா ஃபயர் பண்ணாரு டிஃபெண்டர் டிஃபெண்டர் பக்கோடா ஓடுறாரு.
உயிரே தப்பிச்சு எப்படியாவது ஓடி விடு.
இல்லையா அவர் வயிறாரா நீ சும்மாரா
கரெக்டா சூப்பர்யா, போட்ட மாதிரியே தப்பிச்சு ஓடிட்டாரு. உயிரே உயிரே
உட்காந்து
மறைக்குதாக்கும்? யாருக்கு மறைக்கு?
எர்ணாகுளத்துல இருந்து ஸ்பெஷல் எனக்கு மதிப்பா கப்ப கலந்து ஸ்பெஷல். ஏ போடே போடே வந்துட்டாப்ல, நம்மால வந்துட்டாப்ல.
அப்புறம் பரமசிவம் வரல, ராமசாமி வரல, அஞ்சு பேர் விட்டு போச்சு, நாலு பேர் விட்டு போச்சு, பேச்சே இருக்கப்படாது.
நான் உன்னை என்னடா சொன்னேன்? அங்கே வச்சு எடுக்க, அங்கே போய் எடுக்க சொன்ன சொன்னேன்.
பாயிண்ட்
யார் வரா?
யாரு?
நானும் அந்த நான் இப்போ போய் நான் போறேன் பாரு.
இரும்பு குதிரை ஒன்பது. ஏ போதும்பா போதும்பா. என்ன யாசிர் அண்ணே பாட்டை ஓதிட்டு வர்றியா? நேத்தோட முடிஞ்சு அவன் இப்படி ஜாவித்தே. ஏ சித்திக்கு எப்படியப்பா?
ரோமன் ரியாஸ் முடிங்க பார்ப்போம். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வேலை செய்தான் பார்ப்போம். One point. ரியாஸ் முடிச்சு விடுங்க அனைவரையும். யாரையா முரட்டாளா இருக்காப்ல?
காடு வா வாங்குது, வீடு போ போங்குது. இந்த வயசுல உனக்கு பொண்ணாடா?
சிங்கம் களை இறங்கிருச்சே, சிங்கத்தை அசிங்கமாயிட்டாங்களே. ஏங்க ஒன்னே வேண்டா, அண்ணனை பிடிக்கிறாளுக்கு ஐம்பது ரூபா. ஏ வேணாமியா, ஏ போதுமே, ஏ புடிச்சிட போறாப்ல. ஏ போதுமே, ஏ பன்னீர்லாம் கிழிக்க கூடாது நீங்க. வாங்க சிட்டிகளி. ரியாஸ் ஆட்டோல ஏத்துற மாதிரி நாலு வரை ஒரே ஏத்த ஏத்திட்டு வந்துருங்க. பிரேக்க பிடிக்காதீங்க. முரட்டாலே தூக்கிட்டீங்களே. என்ன யாசரே, நான் சூறா உதவி தம்பி, அவுட் ஆக மாட்டீங்க, உறுதியா அவுட் ஆக மாட்டீங்க. ரைடரா பிடிக்கிற ஆளுக்கு ஐம்பது ரூபா சிறப்பு பரிசு.
Time out. ஏ ரியாஸ், ஏழு பேர் தூக்குங்கண்ணே. ஒன்னு ரெண்டு மூணு நாலு.
ஒரே டயத்துல அஞ்சு பேர் அடிச்சுட்டு வந்துருங்க.
அடுத்த ரைடு ஹாரிஸ். ஆமா போ. என்ன அப்ப ரைடு சொன்ன விக்கெட். அடுத்த ரைடு சுக்ரன் மகா.
ஜாவித்தே ம்
தாவித்து போதுண்டா. ஒண்ணு
போடு போடு.
ஏ சீனியர் பிள்ளைகள விளையாடுறதுலாம் சூப்பர் சீனியர்ல போட்டிருக்கீங்கப்பா.
அவ்வளவு ரிட்டையர்ட் ஆயிட்டாப்ல.
ரிட்டையர்ட் ஆகல.
ஆலோசனை Riyaz, Suna chicken Dharapuram manager.
Last five second. Four.
காதல் நாயகனா போனஸ் யாசிரண்ணே ஒரு நாலஞ்சு பாயிண்ட் இருக்குண்ணே. இன்னைக்கு என்ன பாயிண்டே வரலண்ணே.
பீச்சையும் போட்டு விடுங்க, அப்பதான் பாயிண்ட் வரும்.
காலை வச்சு தொடைய தட்டி ரைடு போனா ஆப்போசிட் பார்ட்டி அத்தனை அப்பிட்டு கில்லி மேடம் கில்லி.
ஏப்பா கில்லிய
சும்மாவாவது பாரு, கிள்ளின்னு சொல்லி அப்படியே கிள்ளி அடிச்சு விட்டா.
அடுத்து ஆ
ஏவா அவன் எவா அவன் எங்க பாரு, புடி பார்ப்போம்.
என்ன இருபத்தி மூணு ஆறு. ஏ எம்டி ஆடுனா எம்டி ஒளியை தான் அனுப்பணும் அப்படின்னா அவர் வந்து எம்டி போட்டுட்டே இருப்பாரு. ஏ ஒளி புடிடா. சரி ஆ வாங்க வாங்க. அவரே போய் பாயிண்டா எடுத்துட்டு வந்துட்டு இருக்காரு.
ஏய் கடைசி மூணு நிமிஷம்.
கடைசி ரெண்டு நிமிஷம்ண்ணே.
ஏ மூணு.
அவ்வளோ அவ்வளோ ஒரு சுக்குரன் கேப்டனு. ஆ ஏய் புது புது ரைடா அனுப்பிச்சு விடியா ஜாவித்த ஹாரிஸ் அண்ணே இவங்கெல்லாம் அனுப்பிச்சு விடுங்கய்யா.
இவரு புது ரைடு தானப்பா.
போறாளா போறீங்க பாக்குறதுக்கு அப்ப இது இல்லாம போயிடும். ஆ சுக்குரண்ணே வாங்க, ஹாரிஸ் அடுத்து ரெண்டாவது வாங்க, ஹாரிஸ் அண்ணே வாங்க. ஒளிவா எம்டி ஒளிவா. அது எம்டி தான். எல்லாரும் அப்படியே நின்றாலும் அவன் சும்மா வந்துட்டு போயிருவாங்க.
ஒளியிலா பிடிக்கிற ஆளுக்கு ஐம்பது ரூபா பரிசு.
யார் எதுவும் செய்யாதீங்க, அவனா வந்துட்டு போயிருவான் அப்படியே. ஆ ஆ என்ன டேக்ல சுக்குரண்ணே போட்டுக்கோங்க. ஆறு இருபத்தி நாலு. ஹாரிஸ் அண்ணே, ஹாரிஸ் அண்ணே, ஏ ஹாரிஸ் அனுப்புங்கய்யா. ஹாரிஸ் ஹாரிஸ் என்ன போயிட்டு ஆளு.
ஆ ஹரிஸ் ஏ பிடிங்க, மூணு பேர் தான் இருக்காங்க, முடிச்சு விடுங்க முடிச்சு விடுங்க. ஏ ஆளை பிடிக்க சொன்னா பனியனை பிடிச்சிக்கிட்டு இருக்க, கிழிச்சு விட்றாதப்பா.
ஏய் கண்ணாடி போடல.
கண்ணாடி போடலன்னு பனியனை பிடிக்கிற.
இரும்பு குதிரை இந்த சீனியர்ல இரும்பு குதிரை தான் வின் பண்ணுவாங்க போலயா. ரெண்டு இதுல தெரிக்கும் தோட்டானா சூப்பர் சீனியர்ல வந்து இரும்பு குதிரைன்னு நினைக்கிறேன். ஏ ஜாவித்து ஹாரிஸ் அனுப்பியா.
இந்த ஜாவிதா திரும்ப யாசிரோட புடி, அப்பதான் சீக்கிரம் வர முடியும். முடிச்சிரு, அவ்வளவுதான்.
அவ்வளோ முடிச்சியா. ஒண்ணு ரெண்டு யூஸ் சரி ரைட் விட்டுருங்க.
ரெண்டு.
இதுக்கே இப்படி ஓரமா வழியுது.
Bonus plus one. ஏ லாஸ்ட் ஒரு நிமிஷம்.
போனஸ் பிளஸ் ஒண்ணு.
Last one minute.
Last ஒரு நிமிஷம்.
தம்பி எப்படியாவது புடிச்சிரு, காரிச புடிச்சிரு.
ஏ ஹாரிஸ் ஒரு ரைடு கூட போலையா இந்த டைம்.
புடி யாசிர புடியா.
ஆ சரி வாங்க ரியா ரியாஸ் அண்ணே. அப்ப ஃபர்ஸ்ட் இருந்த கேப்டனா இருந்தா உறுதியா தெரிக்கும் தோட்டா வின் பண்ணிருக்குமியா.
நம்ம போற மாட்டேன் பாயிண்ட் புடிச்சு வர்றாப்ல.
ஆமா ஒண்ணு ஒண்ணு எத்தனை சரி விட்டுருங்க.
இந்த மாதிரி டிக்கெட் ஏத்துற மாதிரி ஒரு ஒரு ஆளா ஏத்திக்கிட்டே இருக்கீங்களே.
ஏ ஹாரிஸ் அண்ணே போட்டுங்க. என்ன?
ஏ பாபன்
இப்ப போடு, இப்ப போடியா.
ஏ சித்திக்க கை காட்டிக்க போய் எல்லாத்துக்கும்.
கரகோஷங்கள் எழுப்புங்கள் சித்திக்கு. ஒரே தூக்கா தூக்கிட்டாங்க.
மூணு பாயிண்ட்.
காலை வச்சு தொடைய தட்டி ரைடு போனா ஆப்போசிட் பார்ட்டி அத்தனை அப்டேட்.
இல்ல
சீனியர் அணிக்கு இப்பொழுது இன்னும் கொஞ்ச நேரத்துல யார் வின் பண்றாங்க தெரிஞ்சிடும்.
சுக்கிரனை பிடிக்கிறதுக்கு நூறு ரூபாய் பரிசு.
ரீடிங்ல ரீடிங்ல போறது தெரிக்கும் தோட்டாதான், தெரிக்கும் தோட்டாவா இரும்பு குதிரையவா? ஏய்
புடி.
தூக்கு. என்ன பல் கூட வைக்காம போயிட்டாரு.
எதுக்குடா வம்பு புடிச்சிட்டானு அவமானப்படுத்திட்டான்.
அவுட் அவுட்டுங்க, ரைடர் அவுட். சரி, மேட்ச் முடிஞ்சுச்சு.
Match over.
Match over. சுக்குரன் team win பண்ணிட்டாங்க. கோப்பையை கொண்டு போயிடலாம் இன்னைக்கு உறுதியா.
சூப்பர் சீனியர்ல வாங்க இரும்பு குதிரை சூப்பர் சீனியர் மில்லினியம் கபடி குழு சுக்கு மைதீன் யூசுப் ஹாரிஸ் அசார் ரியாஸ் ரோமன் ஜாவித்.
இந்த நைன்த் சீசன்ல வந்து சூப்பர் சீனியருக்கும் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த H K L team ஆர்கனைசருக்கு ரொம்ப நன்றி. நிறைய பேர் கொஞ்சம் தைலம் தேய்ச்சி படுத்துட்டாங்க.
கிளம்பி பையன் கொண்டே போட்டு அடிக்கான்.
ஈஷா ஈஷா இங்கிட்டு வாடா, இங்கிட்டு வாடா. கொஞ்சம் இந்த பக்கம், கொஞ்சம் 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 உள்ள.
கப்பு கப்பு மில்லினியம் கபடி குழு சூப்பர் சீனியர் அதை ஒருங்கிணைத்த யாசிர் கே ஆர் அவர்களுக்கு இந்த நேரத்தில் யாசிர் கே ஆர் மற்றும் மைதீன் மச்சான் அவர்களுக்கு நன்றியை பாராட்டுதலை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி உரை. இந்த HKL season nine சிறப்பாக நடைபெறுவதற்கு சிறப்பாக நடைபெற ஏற்பாடு செய்த ஆதம் HKL ஆர்கனைசர் அவர்களுக்கும் அவர்களுக்கு.